Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் பால் சாதம். எல்லாரும் தேங்காய் பால் சாதம்னு என்ன செய்வீங்க? தேங்காய் பால் எடுத்து பண்ணுவீங்க. ஆனால் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவேன். ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாதி ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க, மூணு தக்காளி பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், பட்டை, அவ்வளோதாங்க. ஸோ இப்போது ஒரு பாத்திர குக்கரில் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. நல்லா நெய் ஊற்றுங்க. ஸோ நிறைய நெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெய், பட்டை, பிரியாணி இலை இது இத்தனையும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு விழுது அதை அரைச்சி வச்சுருக்கிறேன். ஸோ அதையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் கட் பண்ண ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் பச்சை மிளகாய் அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அது நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் வருதுன்னும் போது நம்ம தக்காளி பழத்தை போட்டு நல்லா வதக்குங்க. ஸோ இந்த உலக்குக்கு தான் நான் அரிசி எடுத்து முதலே ஊற வச்சுருக்கிறேன். இந்த எந்த உலக்குக்கு நம்ம அரிசி எடுத்தோமோ அந்த உலக்குக்கு நம்ம ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றும். ஒரு உலக்குக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணின்னு சொல்லுவோம்ல, அந்த கணக்கு தான். ஸோ நான் ஒரு கிளாஸ் பால், அந்த உலக்குக்கு ஒரு ஒரு உலக்கு பால், ஒரு உலக்கு தண்ணி அப்படி ஊற்றிருக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டுட்டு உப்பு போட்டுருங்க. ஸோ இதுதான் தேங்காய் பால் சாதம். இது வந்து அப்படியே நீங்கள் சொல்ல போனீங்கன்னா தேங்காய் பால் சாதம் சாப்பிட்ட மாதிரியே டேஸ்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் உண்மையிலே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஈஸியான மெத்தட், தேங்காய் பால் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, இப்படி செஞ்சிடலாம். சரி, நம்ம தேங்காய் பால் எடுத்து தேங்காய் பால் சாதம் செஞ்சாச்சு. அதுக்கு சைட் டிஷ் வேணும்ல, அதுக்கு தான் நான் மீன் மேக்கரில் இன்றைக்கி குழம்பு வச்சேன். ஸோ அதை எப்படி செய்யலாம்னு பார்த்தோன்னா, எண்ணெய் ஊற்றிங்க, நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றுங்க, கஞ்சத்தனமாக ஊற்றிடாதீங்க, நல்லாவே எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, அதுக்கப்புறம் நான் பொடி உள்ளி வச்சுருக்கேன். பொடி உள்ளி வச்சேன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பட்டை, பொடி உள்ளி போட மறந்துட்டேன், வெங்காயத்தை தட்டிட்டேன் மறந்து போய். சரி அந்த வெங்காயத்தை வதக்கட்டும் அப்படின்ட்டு வதங்கிட்டேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இத்தனையும் போட்டு நல்லா வதக்குங்க, கோல்டன் கலர் வர்றது வரைக்கும். ஸோ வதக்குனதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தக்காளி, அதை போட்டுருங்க. நான் ஒரு ரெண்டு தக்காளி பழம் வச்சுருக்கிறேன், ரெண்டு இல்லை மூணு வச்சுக்கோங்க. குட்டி பழம்னா மூணு, பெரிய பழம்னா ரெண்டு போதும். ஓகே, அதுக்கப்புறம் மல்லிப்பொடி ஒன்றரை ஸ்பூன், ஒன்றரை டேபிள் ஸ்பூன். அப்புறம் வத்தப்பொடி, மலா வத்தப்பொடி போட்டுக்கோங்க. கறி மசாலா பொடி, கரம் மசாலா பொடி இத்தனையும் போட்டுக்கோங்க. ஸோ மஞ்சள் பொடி லைட்டாக போட்டுக்கோங்க, ஏன்னா கலருக்காண்டி. ஸோ வந்து அதுக்கப்புறம் கரம் மசாலா பொடி நான் போட்டிருக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா கலர் கலருன்னு கலரிடுங்க. நம்ம மல்லிப்பொடி போட்டால் தான் வாசனை நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா கிரேவி சூப்பராக இருக்குது. அப்புறம் நம்ம மீல் மேக்கர் ஏற்கனவே நான் வேக வச்சு எடுத்திருந்தேன், அதை நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதையும் போட்டு நல்லா இது பண்ணிடுங்க. சைடில் குக்கர் நெய்ச்சோறு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. ஓகேவா, கொதிக்க விட்டு இதில் என்ன சைட்லன்னு பார்க்கிங்களா, இதில் எண்ணெய் ஊற்றி மீல் மேக்கர் பெப்பர் மாதிரி பண்ணேன். பெப்பர்னா என்ன, நம்ம சைட் டிஷ்க்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி, இந்த எல்லோரும் எப்போ இந்த ஃப்ரை மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா நான் பொரிக்க மாதிரி சாப்பிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு தக்காளி பழம், தக்காளி பழத்தை நல்லா வதக்கிடுங்க. தக்காளி பழம் வதங்கினதுக்கப்புறம் அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வத்தப்பொடி, மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் கரம் மசாலா பொடி, ஜீரகப்பொடி அதெல்லாம் அதில் போட்டிருக்கிறேன். ஓகேவா, இதில் அந்த குழம்பு நல்லா கொதி வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் தேங்காய் விழுது இருக்குது பாருங்களேன். தனியாக தேங்காய் விழுது மட்டும்தான் அரைச்சிருக்கேன், வேறு எதுவுமே நான் சேர்க்கலை. ஸோ நீங்கள் தேங்காய் விழுது மட்டும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா மைய அரைச்சினதை வந்து அதில் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க.
கிண்டி விட்டு நல்லா அந்த பச்சை வாடை போனோடனே கொத்தமல்லி இலை போட்டு அதை ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவா? அதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே சைடில் இதை பார்க்கலாம். இதில் வந்து பெப்பர் நல்லா போட்டேன், மிளகுத்தூள் நல்லா போட்டுட்டு வத்தப்பொடி, கரம் மசாலா பொடி, கறி மசாலா பொடி ரெண்டையும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கிளறுங்க. ஜீரக பொடி போடுங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா போட்டு கிளறிட்டு அது கொஞ்ச நேரம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தெளிங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் அதில் இறங்கும். ஸோ அதனால் தண்ணி விட்டு தெளிச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த சண்டே ஆனாலே எங்கள் வீட்டில் ரெண்டு சமையல் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை மாமாவுக்கு வந்து இந்த பட்டை பெருஞ்சீரகம் பிடிக்காது. ஸோ அது எங்களுக்கு பட்டை பெருஞ்சீரகம் வாடை ரொம்ப பிடிக்கும். அதனால நாங்கள் பட்டை பெருஞ்சீரகம் சேர்த்து தான் நான் சமையல் பண்ணுவேன். ஸோ அவங்களுக்கு தனி சமையல், எங்களுக்கு தனி சமையல் இன்றைக்கி. ஸோ அவங்களுக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேங்காய் பால் சாதம், ம் அதுக்கப்புறம் மீல் மேக்கர் பெப்பர் போட்டு செஞ்சது, அப்புறம் மீல் மேக்கரில் கிரேவி மாதிரி பண்ணுது. ஸோ இது வந்து எங்களுக்கு, எனக்கும் என் பொண்ணுக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை மாமாவுக்கு வந்து ஒயிட் ரைஸு, அப்புறம் கீரை கடையல், புளிக்குழம்பு, பூண்டு பொடி புளி போட்டு புளி புளிக்குழம்பு. ஸோ இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் சண்டே எப்படி போச்சுன்னு கேட்டிங்கன்னா கிச்சன்லேயே வாழ்க்கை போயிட்டு. சரி, உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். எல்லார் வீட்லேயும் நான்வெஜ்ஜாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எங்கள் வீட்டில் நான்வெஜ் கிடையாது. அதனால நாங்கள் பட்டை பெருஞ்சீரகம் சேர்த்து அந்த வாசத்தை எப்படி ஏற்றுக்கிடுவோம். ஸோ எங்கள் வீட்டில் இதுதான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் சண்டே இந்த மாதிரி தான் சமையல் பண்ணுவீங்களா என்னன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.